வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குறது காட்சன் ஸ்கூலு. இது வந்து சூரப்பேட் மெயின் ரோட்ல இருக்கு, கொளத்தூர் விநாயகபுரத்தில். காட்சன் ஸ்கூல் பக்கத்தில் இப்போ ஒரு independenthouse புது வீடு பார்க்க வந்திருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடு பாருங்க, இது வந்து கிரவுண்ட் பிளஸ் 1 ஸ்ட்ரக்சருங்க. நல்ல எலிவேஷன்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ள போவோம். இதுல ஒரு சின்ன கார் நிறுத்தலாங்க. மாருதி ஆல்டோ இல்லை டொயோட்டா இந்த மாதிரி ஹேட்ச்பேக் கார்ஸ் எது வேணா நிறுத்தலாம். ஏன்னா சின்ன வீடு தான் இது, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிஎஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. அது வந்து ஓப்பன் டு ஸ்கை ஏரியான்னு சொல்லுவாங்க. இதுல வந்து உங்களுக்கு ட்ரெயின் லைன்ஸ்லாம் ஓட்டிட்டு வந்திருக்கோம். இதுல வந்து நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் எதுனா கூட அவுட்டர்ல இருக்கிறதுனால ஈஸியா நீங்க ரிப்பேர் பண்றதுக்கும் சௌகரியமா இருக்கும். இது ஒரு நல்ல ஐடியா இது. இப்போ பாருங்க, இபி பாத்தீங்கன்னா 3 லைன் வாங்கியிருக்காருங்க. ஒன்று வந்து இப்போ இந்த மோட்டருக்காக motor as per vastu bore போட்டிருக்காங்க பாருங்க. அதுல வந்து ஒரு சப்மர்சிபிள் மோட்டார் இருக்கு. உங்களுக்கு 2 3 ஃபேஸ் லைனும், கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு 3 ஃபேஸ் லைனு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு 3 ஃபேஸ் லைனு, பிளஸ் இந்த மோட்டருக்கு ஒரு சிங்கிள் ஃபேஸ் லைனு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ள போக போறோம். வீடு பாருங்க, இப்போ இந்த பார்க்கிங் ஏரியான்னு சொல்லி அவர் அலட்சியமா விடாம பார்க்கிங் ஏரியா கூட நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க அந்த பில்டரு. எல்லாமே 16 ராட்லாம் போட்டு ஸ்ட்ரக்சர் வைஸ் நல்லா தான் பண்ணியிருக்காரு. பட்டி பார்த்து எல்லாமே வந்து ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இது ஒரு சிங்கிள் பெட்ரூம். இப்போ இதை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த லேண்டிங் கீழே ஒரு யூஸ்ஃபுல் ஏரியா இருக்கு. அதுல நீங்க இன்வெர்டர்ஸும் வச்சுக்கலாம், வேற ஏதாவது ஒரு ஸ்டோரேஜ் இடமா கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வீட்டுக்குள்ள போவோம். இந்த பிளாட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு south facing பிளாட் இது. பாருங்க, மெயின் டோர்ல நல்லா வார்னிஷ் பண்ணி நல்லபடியா ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. நல்ல குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாருங்க. இதே மாதிரி ஃபால் சீலிங்ல நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது பாருங்க, எல்லாமே ஃபுல் பட்டி பார்த்து ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காரு. டைல்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா 4க்கு 2 டைலு, எல்லாமே 4x2 tiles, 16x10 இந்த ஹால் சைஸ் பாத்தீங்கன்னா. இது வந்து ஒரு south facing பிளாட்டுங்க. அது வீடும் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல south facing கொடுத்துருக்காரு. ஆஸ் பர் வாஸ்து தான் கட்டியிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஃபினிஷ்லாம் நல்லா பண்ணியிருப்பாருங்க. இப்போ இந்த இது பாத்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்ல கிச்சன் வருதுங்க. அதுவும் ஆஸ் பர் வாஸ்து தான் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு கிரானைட் டாப்பு, விண்டோஸ்க்கெல்லாம் எலிவேஷனு, வென்டிலேஷனுக்கெல்லாம் நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. டைலிங்லாம் கூட நல்லா செலக்ட் பண்ணி போட்டிருக்காரு. ஃபினிஷும் நல்லா இருக்குங்க. பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளீனா நல்ல குவாலிட்டி சுவிட்சஸ்லாம் போட்டிருக்காரு. இது வந்து உங்களுக்கு பூஜைக்காக கிழக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்குங்க. இதுல நீங்க வுட் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்பெல்லாம் பிவிசில நல்லா பண்றாங்க, நீங்க அது கூட பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம இன்வெர்டருக்காக ஒரு மேல ஒரு கப் லாஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காரு. இது காமன் டாய்லெட். இது வந்து சிங்கிள் பெட்ரூம் போர்ஷன்னால உங்களுக்கு டாய்லெட்டை வந்து காமனா ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. இந்த ரூம் பாருங்க, இது ஒரு சின்ன பெட்ரூமு, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுல கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைடிங் விண்டோஸ் போடாம உங்களுக்கு எல்லாமே வந்து ஓப்பனபிள் விண்டோஸ் கொடுத்துருக்காரு. அது போக இங்கேயும் ஒரு ஓடிஎஸ் இருக்கு. ஏற்கனவே வெளியே கார் பார்க்கிங்ல பார்த்து பாருங்க, அங்க ஒரு ஓடிஎஸ் இருக்கு. கீழே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் போர்ஷனுங்க. நீங்க எதுவும் வாடகைக்கும் விட்டுக்கலாம் அதை. இல்லை உங்க பேரண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்களையும் நீங்க ஸ்டே பண்ண வச்சுக்கலாம். ஏன்னா படி ஏறது சிரமமா இருந்தா இது ஒரு நல்ல ஒரு யூட்டிலிட்டி. வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். பாருங்க, ஃப்ளோரிங்லாம் கூட பாத்தீங்கன்னா கிரானைட் போட்டிருக்காரு. அதே மாதிரி லேண்டிங்லயும் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காரு. எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணியிருக்காரு. நம்ம படிக்கட்டுல பாத்தீங்கன்னா எஸ்எஸ் ரெயிலிங். இது வந்து லேண்டிங்ல ஒரு விண்டோ கொடுத்துருக்காரு. அதுல கூட பிக்சட் கிளாஸ் போடுவாங்க எல்லாரும். இதுல வந்து ஓப்பனபிள் டைப் கொடுத்துருக்காருங்க. ஸோ வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்வலா இதை வந்து ஆக்சஸ் பண்ண முடியாம இருக்கும். இது இப்ப திறக்கிற மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காரு, அதுதான் சொல்ல வந்தேன். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல டபுள் பெட்ரூம் போர்ஷனுக்குள்ள வந்துட்டோம். இந்த வீட்டுல ரெண்டு போர்ஷனுங்க. கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேல ஒரு டபுள் பெட்ரூம். கீழே என்ன பாத்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். எக்ஸ்ட்ராவா பாத்தீங்கன்னா அந்த கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டும் ஒரு பெட்ரூமும் வருதுங்க. அங்க வந்து கீழே சிங்கிள் பெட்ரூம்னால காமன் டாய்லெட் வந்தது. இங்க வந்து ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட் வரும். இதுதான் அந்த பெட்ரூமு. நல்லா இருக்குங்க. ஃபினிஷ்லாம் கூட ஒரு சைடு டார்க் கலரு, மிச்சம் மீனும் ஐவரி கலர் போட்டிருக்காரு. நல்லா இருக்கும் உங்களுக்கு. லாஃப்ட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. ஒரு காம்பேக்ட் ஹோமுங்க இது. இப்போ நீங்க 3 பெட்ரூம் ஃபிளாட் வாங்குறத விட ஒரு independenthouse வாங்கலாங்க. கீழே ஒரு வாடகையும் வரும், மேல ஒரு வாடகையும் வரும். நீங்க ரெண்டல் விட்டா கூட இஎம்ஐ கட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டிருக்காரு. டோர்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா நல்லா தரமா தான் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஈஸ்ட்ல பூஜா வருது. அதே மாதிரி உங்களுக்கு நார்த் வெஸ்ட்ல அந்த கிச்சன் வருது. எல்லாமே கிரானைட் டாப் போட்டு நல்லா பண்ணியிருக்காரு. லென்த் வைஸும் நல்லா இருக்கும், காம்பேக்டா இருக்குங்க. ஹாலும் நல்லா பண்ணியிருப்பாரு. டபுள் பெட்ரூம், அதுல வந்து உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் வருங்க இந்த பெட்ரூம்ல. அதுல கூட கபோர்ட்ஸ் எல்லாம் வெளியே தள்ளியிருப்பாருங்க. உங்களுக்கு வந்து ரூம் ஸ்பேஸ்ல வராது, அது கொஞ்சம் கிளியரா இருக்கும். ரூமு கட்டில் போடுறதுக்கெல்லாம் ஈஸியா இருக்கும். பாருங்க, டாய்லெட்லாம் கூட நல்ல சைஸ் கொடுத்துருக்காருங்க, நல்லா இருக்கும் ஒர்க்கு. ஒரு சின்ன வீட்டுல உங்களுக்கு நிறைய உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லாவும் ஒர்க்மேன்ஷிப் பண்ணியிருக்காரு. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். உங்களுக்கு லோன் அப்ரூவ்டுக்கு. இந்த வீடோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 97 lakhs கோட் பண்றாருங்க. ரீசனபிள் பிரைஸ் தான், Negotiable. அப்ரூவ்டு பிளான் சாங்ஷன் எல்லாம் இருக்கிறதுனால லோன் ஈஸியாக கிடைக்கும். இப்போ நம்ம லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா 20க்கு 37.5 சைஸு. அதே மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் +1 கட்டியிருக்காரு. ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட். இப்போ மேலே மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூல் டைல்ஸ்லாம் போட்டு நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம காலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். காலம் நீங்கள் மேலே கொண்டு வந்ததுனால செகண்ட் ஃப்ளோர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பின்னாடி ஃபியூச்சரில் கட்டுறதுக்கு பேரப்பெட்டில் வர்றது எல்லாமே உங்களுக்கு காலம் தான்.
அதே மாதிரி 2 OTS இருக்கு. அது மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரிலிக் ஷீட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஒர்க் கோட்டு தான் அடிச்சிருக்காரு, ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாரு. வாட்டர் டேங்க் ஒரு 1000 லிட்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியில உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணுன்றவங்க கால் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.